ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவரா? வெற்றி தேடித்தரும் தாரா நட்சத்திரங்கள். நல்ல காரியம் ஆரம்பிக்கும் முன் ரோகிணி ஜென்ம நட்சத்திரத்திற்கு ஏற்ற ராசியான நட்சத்திரம். வணக்கம். ரோகிணி நட்சத்திரத்தின் தாரா அல்லது தாரை பலன்களைப் பற்றி பார்ப்போம். ரோகிணி நட்சத்திரத்தின் சுப தாரை நட்சத்திரங்கள் மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி, பரணி, பூரம், பூராடம், கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தவிர்க்க வேண்டிய தாரா நட்சத்திரங்கள் திருவாதிரை, ஸ்வாதி, சதயம், பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, அஸ்வினி, மகம், மூலம் ஆகும். மற்றும் 22வது நட்சத்திரமாகிய பூரட்டாதி நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம் ஆகும். எனவே இந்த நட்சத்திரத்தையும் தவிர்க்க வேண்டும். ரோகிணி நட்சத்திரத்திற்கு சம பலன் தரும் நட்சத்திரங்கள் ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் ஆகும். இந்த மூன்று நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் ஆண்களுக்கு திருமணமும் பெண்களுக்கு வளைகாப்பு செய்யக்கூடாது. மற்றபடி அனைத்து சுப விசேஷங்களும் செய்யலாம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் நட்சத்திர தாரா பலன் அட்டவணை பார்ப்போம். இந்த தாரா பலம் எனும் நட்சத்திரப் பட்டியல் மிகப்பெரிய தத்துவம் ஆகும். தாரா பலம் அறிந்தவர்கள் சோரம் போகார் என்ற ஜோதிடத்தில் சொல்வது உண்டு. ஒவ்வொரு வெற்றியாளர்களும் அவர்களை அறிந்தோ அறியாமலோ இந்த தாரை நட்சத்திரங்களின் மூலமாகவே வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. ரோகிணி நட்சத்திரத்தின் ஜென்ம தாரை நட்சத்திரங்கள் ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம். சம்பத்து தாரை நட்சத்திரங்கள் மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம். விபத்து தாரை நட்சத்திரங்கள் திருவாதிரை, ஸ்வாதி, சதயம். கேம தாரை நட்சத்திரங்கள் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. பிரத்யேக தாரை நட்சத்திரங்கள் பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. சாதக தாரை நட்சத்திரங்கள் ஆயில்யம், கேட்டை, ரேவதி. வதை தாரை நட்சத்திரங்கள் அஸ்வினி, மகம், மூலம். மைத்த தாரை நட்சத்திரங்கள் பரணி, பூரம், பூராடம். அதிமைத்த தரை நட்சத்திரங்கள் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம். ஜென்ம தாரை நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் ஆண்களுக்கு திருமணம் செய்யக்கூடாது, பெண்களுக்கு வளைகாப்பு செய்யக்கூடாது. மேலும் முடித்திருத்துதல், சவரம் செய்தல், எண்ணெய் குளியல், நகம் வெட்டுதல், தாம்பத்தியம் போன்றவை கூடாது. மற்றபடி அனைத்து சுப விசேஷங்களும் செய்யலாம். விபத்து தாரை நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் விபத்து ஏற்பட்டால் சேதாரம் அதிகம். எனவே பயணத்தின் போது மிக கவனம் தேவை. கடன் வாங்குதல் மற்றும் புதிய முயற்சிகள் தவிர்ப்பது நல்லது. பிரத்யேக தாரை நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் எந்த ஒரு காரியம் செய்தாலும் அது மற்றவருக்கு நன்மையாக இருக்குமே தவிர நமக்கு எந்த வகையிலும் உதவாது என்று அர்த்தம். வதை தாரை நட்சத்திரம் வரும் நாட்களில் மேற்கொள்ளும் எந்த ஒரு காரியமும் நமக்கே எதிராக திரும்பி தீராத துயரங்களை தரும். 22வது நட்சத்திரம் கேம தாரை நட்சத்திரம் ஆகும். என்றாலும் இந்த நட்சத்திரத்தை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். ஏன் என்றால் இது வைநாசிக நட்சத்திரம் ஆகும். வைநாசிகம் என்றால் முற்றிலும் கெடுதல், சர்வநாசம் என்று அர்த்தம். எனவே தவிர்க்க வேண்டும். இந்த தாரா பலன் அட்டவணையை பார்க்கும்போது நமக்கு புரிவது என்ன என்றால், எல்லோருக்கும் மாதத்தில் 10 தினங்கள் மட்டுமே சலசலப்புகள் இருக்கும், மற்ற நாட்கள் நன்மை தருவதாக இருக்கும் என்று புரிகிறது. மேலும் இந்த ஜென்மத்தில் எது நடந்தாலும் அது நட்சத்திரத்தின், அதாவது பிறந்த ஜென்ம நட்சத்திரத்தின் வழியாகவே நடக்கும். அதனால் நமது ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து எந்தெந்த நட்சத்திரங்கள் சாதகமான பலன்களை அள்ளித்தரும் என்பதையும், எந்தெந்த நட்சத்திரங்கள் கெடு பலன்கள் அல்லது சுப பலன்கள் குறைக்கும் என்பதையும் தெரிந்து கொள்ளுதல் மிகவும் நல்லது. நன்றி.